கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. இயேசு காட்டின வழியிலே நடந்து அவர் இரத்தத்தினால் கழுவப்பட்டவனே பிதாவின் இடத்திலே போக முடியும், அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அதுக்கு தான் இங்கே யோவான் புஸ்தகத்திலே பதினாலாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே இயேசு சொல்லுகிறார், நானே வழி சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்க வேண்டும். அவர் இரத்தத்தினால் பாவ மன்னிப்பு உண்டு என்பதையும் விசுவாசிக்க வேண்டும். இப்படி விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஒரு சிலர் பத்தோடு பதினொன்றாக இவரும் ஒரு கடவுள் என்று ஏற்றுக்கொள்வார்கள். யாரை சொல்லுகிறேன் என்று உங்களுக்கு நான் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கக்கூடாது. இவர் மட்டுமே தேவனுடைய குமாரன், இவ்வாறு இவரால் அன்றி பாவ மன்னிப்பு இல்லை. இவரே உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவாட்டுக்குட்டி என்பதை விசுவாசித்து இவரை மட்டுமே பின்பற்ற வேண்டும். ஒரு சிலர் இயேசுவை விசுவாசிப்பார்கள், ஆனால் அவரை சிலுவையில் அறையவில்லை, அவர் மரிக்கவில்லை என்பார்கள். அவர் மரிக்காவிட்டால் நமக்கு பாவ மன்னிப்பு இல்லை. அவர் மரித்ததினால்தான் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. அதை நம்புங்கள். அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். அதற்கான சாட்சிகள் நிறைய இருக்குது. அவரை வைத்த கல்லறை காலியாக இருக்கிறது. அவரை பார்த்து அவருடைய சீசர்கள் சாட்சி. பரிசுத்த வேத புஸ்தகம் ஜீவனுள்ள மெய்யான சாட்சியாக இருக்கிறது. தெரியுங்களா? அது மட்டும் இல்லை, யோசேப்பு, அதாவது இயேசுனுடைய அப்பா கிட்ட தேவதூதர்களை பேசுகிறாங்க. என்னென்னா, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவத்தை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் ஸ்நானகனும் சொல்லுகிறார், அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்போது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவாட்டுக்குட்டி என்று அவர் சாட்சி சொல்லுகிறார். உலகத்தில் இருக்கிறவங்க, கிறிஸ்தவங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே அவர் என்ன செய்கிறார்? பாவ மன்னிப்பு கொடுக்கிற தேவாட்டுக்குட்டியாக அவர் வந்திருக்கிறார். அவரை விசுவாசிங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவரே மெய்யான தேவனுடைய குமாரன். அவரை மட்டுமே நீங்கள் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து, அவரை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள். கர்த்தரிடத்தில் விசுவாசிக்கிறவர், எப்படி சொல்கிறது, இயேசுவே மெய்யான தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவர்கள் ரொம்ப ரொம்ப பாக்கியவான்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் அவரை நம்புங்க, அவரை மட்டுமே நம்புங்க. சரிங்களா? Thank you.